வாழ்வோம் வாழி. அப்ப நம்ம ஞான பயணம் என்பது மண்ணில் வாழ்கிற வரை ரெண்டு விஷயத்தை அறிந்து கொள்வதற்காக. ஒன்று, நம்மளுடைய இறப்பு வரை எப்படி சந்தோஷமாக வாழ்வது, எப்பொழுது இறப்பு வரும் என்கின்ற நிலையை அறிவது. இரண்டாவது, இறப்புக்கு பின்னால் உள்ள நிலையை இறையோட போய் சேர்ந்தோமா, இனிமேல் பிறவி இல்லாம மாற போறோமா, இது தெரிந்து கொள்ளும். இந்த ரெண்டுக்கும் யார் வேணும்? அதான் முதல்ல ஞான பயணத்தில் உங்களுக்கு கை கொடுப்பவர் யார்? குரு. குரு மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். அதான் போன தடவை பார்த்தோம். அந்த குரு மீது வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் நம்மளை நடத்தி செல்லும். இப்ப அந்த குருவினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் இந்த ரெண்டு விஷயங்கள் தான் ஞான பயணம். அப்ப அந்த ஞான பயணம் எங்கே நடக்கும் என்றால் நமக்கு உள்ளே தான் நடக்கும். வெளிப்பிரவாகத்தில் இல்லை, புறத்தில் இல்லை, அகம்தான். உள்ளம் பெரும்போயில் உன்னிடம்பாலையும் வல்லசுராக வாய்கோபுர வாசல். அப்ப இந்த உடம்பு தான் உடம்பாதலையும் உயிராத இடம்படும் ஞானம் ஏறவும் மாட்டார். அங்கேயும் சொல்லிட்டார், உடம்பு அழிஞ்சிட்டுனா உயிர் போயிடும், உனக்கு ஞானமே கிடைக்காதுப்பா. உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் இடம்படு ஞானம் தேரவும் மாட்டார். அதனாலதான் நான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன்னு சொன்னார். உடம்ப நாம ஏன் பேணணும்? இப்ப நம்ம உடம்ப பேணுறதெல்லாம் இருக்கு, அது சொல்லலாம். அது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு கதையா இருக்கு இல்லையா? ஒவ்வொரு ஆளும் உடம்ப பேணுறதுக்கு ஒரு காரணத்துக்கு வச்சிருப்பாங்க. பொதுவாக இந்த உடம்பை பேணுவது ஞான மார்க்கத்துல, குரு மார்க்கத்துல, ஞான வெளியில எதுக்குன்னு சொன்னா இந்த உடம்புகளை பற்றி. அதுக்குதான் உடம்பை பேணும். நல்ல தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க, வாரத்துக்கு 2 நாள் தலைக்கு எண்ணெய் தேய்க்க. மூக்குல சளி வந்துடும், வரட்டும், குளிச்சுட்டே இருந்தா போயிடும். உடனே உஷ்ணம் போறதுக்குதான் மூக்குல சளி வரும், ஜுரம் வரும். ஆனா சீர் போட்டுட்டு இருந்தா வரும். கண்ணுக்கு வந்து அந்த ஆயில் போகணும், தொப்புளுக்கு ஆயில் வைக்கணும். படுக்கிற பொழுது உள்ளங்காலுக்கு ஆயில் வைக்கணும். அது நாடி நரம்பு வரை பாதுகாப்பு. தொப்புளுக்கும் உள்ளங்காலுக்கும் அப்படி கொஞ்சம் 2-3 சொட்டு அது எண்ணெயை பரப்ப வச்சுட்டு படுத்தீங்கன்னா உடம்பு உஷ்ணத்தை சரிப்படுத்தும். மூக்கொடிது, இருமல் வருது, அதெல்லாம் முதல்ல இருக்கத்தான் செய்யும். சரி பண்ணாம இருந்தா தான் அது தொடர்ந்துட்டே இருக்கும் இல்லையா? அப்ப உடம்பை பேணுவது என்பது அதனால்தான் ஞான வழியில சித்த வழிகள் எல்லாம் மருத்துவம் சிறப்படையும். வைத்தியர்கள் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த உணவை சாப்பிடு, இந்த உணவை சாப்பிடு இல்லையா? வாத பித்த சிலைக்கு மற்ற மட்டும் சொல்லிட்டு இதை வச்சு ஒரு காலத்தை அவங்க அது ஒரு பார்ட். ஞான பயணத்தில் உங்களுக்கு உடம்பை பற்றிய ஞானம் வேண்டும். உடம்பு என்றால் உறுப்புகளை பற்றியது. ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு விதத்தில் நமக்கு உதவி கொண்டிருக்கிறது. இந்த தொண்டையில சரியா உமிழ்நீர் சுரக்கலைன்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு பெரிய அவஸ்தை. தொண்டை வறண்டோம்.
சிலவங்க பேசின சவுண்ட் வராது, பாம்பாங்க. சாப்பாட்டுல ருசி இருக்காது, தூக்கம் இருக்காது. நம்ம உமிழ்நீர்ல காய் காயின்னு காரி துப்புறோம், துப்பக்கூடாது. அது அமிர்தம், உங்களுக்குன்னு உள்ளது. நிறைய பேர் அதை ரொம்ப சாதாரணமா காரி துப்பாங்க. சளி பிடிக்காம பாக்கணும். சளி பிடிச்சுன்னா உங்க உடம்பு காரியெல்லாம் வெளியில துப்பிலாம், அது ஒண்ணும் வைரஸ் இல்ல, உடம்புக்குள்ளே உள்ளதுதான். நிறைய பேருக்கு உங்க உடம்புல உள்ள கிருமியே உங்க நோயால போகும். அதனால உடம்பை வந்து நீங்க வந்து சாதாரணமாக ஒதுக்காதீங்க. அசிங்கம், அவஸ்தை, அழுக்கு, சீடு, சீக்குலாம் சொல்லாதீங்க. ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். உடம்பு இல்லைன்னு எல்லாம் போச்சே. சித்தம் பிறகு யாரா இருந்தாலும் என்ன பெரிய போதும், இருக்கிறவர் தான் பாட்டி, அம்மா, தாத்தா, பேரன்றதுதான். போனதுக்கு பிறகு இல்ல, உங்களுக்கே உங்க உடம்பு இருக்கிறவரை தானே. யாரா இருந்தாலும் உடம்பு போன பிறகு எங்க சிந்தனை வரும், யார்கிட்ட பேசுறது, என்ன தெரிஞ்சு. அதனால இந்த வாய்ப்பை நழுவ விட்டு விடாது. ஞான பயணம் என்பது ஒவ்வொருவரும் இந்த பிறவியிலேயே எடுக்க வேண்டிய ஒன்று. இந்த ஞான பயணத்திற்கு வேண்டியது நமக்கு என்ன வேணும்? குரு வேண்டும் இல்லையா? குருட்ட என்ன வேணும்? நம்பிக்கை வேண்டும். அடுத்தால மௌனம். அது போனது. அந்த மௌன முத்திரை குருட்ட தான் பெறணும். குருவிடமிருந்து பெறும் மௌன முத்திரை என்பது தனிமந்திரம். தனிமந்திரத்தை வாய் விட்டு சொல்லக்கூடாது. அதனால்தான் மௌன முத்திரை தனக்குள்ளே சொல்லணும். அது குரு இருந்த மட்டும்தான் கிடைக்கும், வெளியில கிடைக்கும். குருவிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் மௌன முத்திரை என்பது உங்களுடைய தனி மந்திரம். தனி மந்திரத்தை உங்களை தவிர யாருக்கும் வெளியில் சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளேயே. அப்படி சொல்ல சொல்லதான் மனம் அடங்கும், அறிவு பெறும். எனவே ஞான பயணம் உங்களுக்குள் நிகழக்கூடியது, குருவின் தயையோடு நடக்கக்கூடியது, அறிவு வழி செல்லும். இறைவாக்குல கூட இருக்கும், அறிவே குறி அன்பே வழி இல்லையா? அறிவுதான் குறி. உடம்ப பெற்றதுடைய நோக்கமே அறிவுக்காக தான், அறிவுக்காக. ஏன்னா மனசு என்ன பண்ணிருக்குதுன்னா அது ஒரு அறிவை உண்டு பண்ணிட்டு இருக்கு. சொந்தமா அது ஒரு அறிவை போலித்தனமா அது ஒரு அறிவை உண்டு பண்ணி ஏமாத்திட்டு இருக்குது மாயை. அந்த அறிவை உதறி தள்ளிட்டு இறையத்துல திறனும். அதுக்குத்தான் அப்ப நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த மாயையை தான் தான் அறிவுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, எனக்கு தெரியாதா? அதெல்லாம் மன மயக்கம். மனம் நமக்கு தெரிஞ்சதுதான் சரின்னு சொல்லி அடிச்சு புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் உட்பட எந்த வகையிலும் பயன். அந்த அறிவையே கொல்லணும். நமக்கு வேண்டியது இறை அறிவு. அறிமண்டலத்தில் இங்கே இல்லை. இப்ப அங்க போய் அடையிறதுக்கு இங்க இருந்து ஒரு அறிவு, அதுதான் குரு தயை. உங்க அறிவுனால போக முடியாது, உங்க அறிவு கர்ம அறிவு. இப்ப புரிஞ்சுதா? உங்கள்ட்ட இப்ப அறிவு இருக்கு, எல்லாத்துக்கும் எனக்கு அறிவு இல்லைன்னு யாரையும் சொல்ல முடியாது. ஆனா இந்த அறிவு இறையை அடைவதற்கு, பிறப்பை அறுப்பதற்கு பயன்படாது. இந்த அறிவை மீறி உங்களுக்கு அறிவு தேவைப்படுகிறது. அதுதான் குரு அறிவு. குரு தயையோடு. அப்ப குரு தயையோடு போனா குரு நம்மகிட்ட எங்க இருக்காருன்னா நமக்கு உள்ள இருந்தார். அதனால்தான் உள் பயணம் தேவைப்படுகிறது. எல்லா உறுப்புகளும் நமக்கு அது சொல்லு, கண்ணை பொத்துனா சொல்லும், நடக்க போறது தெரியும். ஆமா, அதை தெரிந்து கொண்டு அமைதியாக ஆனந்தமாக நம்ம இறப்பு வரை காலத்தை நகர்த்திக் கொண்டே இருந்தால் முடிவு நமக்கு சாதகமாக ஆனந்தமாக. அப்ப ஞான பயணம் ஒவ்வொருவருக்கும் தேவை. இந்த ஞான பயணம் வெளியில் இல்லை. அதுக்காக கார் கேக்குதா, பஸ்ல போட்டா, காடியில போட்டா, பிளேஸ்ல போட்டாங்களாம் சிட்டி காலத்தையே காசையும் ஒரே சும்மா சுத்தி பார்க்க போனா அது தப்பு இல்லை. பினாங்கு போறேன், அந்த ஐலண்டு போறேன், சும்மா ஜாலி போயிட்டு வேண்டியதுதான் இல்லையா? நீ ஞானத்தையே பயன்படும். ஞானத்தை கதவு சாத்திட்டு ரூமுக்குள்ள கண்ணை மூடிட்டு பயன். அதுதான் தவம். தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசை ஒழிப்பது. மற்றதெல்லாம் அவம் இல்லாத அதெல்லாம் ஆசையில ஓடிக்கிட்டே இருக்கு. அது அவம்னு சொல்லிட்டார். அவம்னா மைனஸ் சொல்லு, விரயமானது, விஷமானது. தவம் மட்டும்தான் நம்மளை என்ன பண்ணும், நல் நிலைக்கு நிறுத்தும். எனவே ஞான பயணத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஞான பயணம் நம்முடைய உறவுகளை, உடன் பிறப்புகளை பற்றி, உள் உறுப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நாம் எடுக்கின்ற பயணம். உள்முகமாக குரு தயவு. இதை முழுக்க தெரிஞ்சுட்டேன்னா என்ன நோய் வரும், எப்ப இறப்பு வரும், எப்படி வாழ்வோம்னு தெரிஞ்சுட்டா மனம் என்ன ஆயிரும், அது அமைதியா இருக்கும். அடுத்த கட்ட நிலைக்கு அது சரியாயிடும். இல்லைன்னா இங்க உள்ள நிலையே அது பேசிக்கிட்டு பாடிக்கிட்டு இருக்கும். புரியுதா? ஏன்னா மனம் கை கொடுக்காமல் தப்பிக்க முடியாது. மண்ணில் உள்ளவரை மனம் வேறு. அப்ப அந்த மனதை ஆசுவாசப்படுத்துறது, அமைதிப்படுத்துறதுக்கு அறிவு. அறிவு சொன்னாதான் மனம் கேட்கும், இல்லைன்னா கேட்கும்.
அப்ப அது எந்த அறிவு? ஏன்னா மனமே அறிவை வச்சுக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியாதா? நானும் எல்லாரும் கேட்டேன், எல்லாரும் சொன்னாங்களே, நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? மனம் பேசும். ஏன்னா அதுக்கே அறிவு இருக்குது இல்ல, அது அதுதான் பேசும். நம்ம அந்த அறிவில் இருந்து நம்ம குரு அறிவு இருப்போம். இல்லம்மா அதெல்லாம் பயன்படாதுமா, நமக்கு எதுமா, நம்ம இப்ப உள்ள காலத்துல இதை தாண்டி காது கொடுத்து கேட்டாங்க, காது வேலை செய்யணும். காது உள்ள ஏறதே இல்லை, கண்ணுல பார்த்து இழுக்கிறதே இல்லை. வாயிலிருந்து பட்டு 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 பட்டுன்னு தொழிலத்தை அப்படி ஏறலாம். இதுதான் உலக வாழ்க்கை. நம்ம என்ன பண்ணிக்கணும்? பாவம்னு தலையை விழுந்து போட்டு அமைதியா ஆனந்தமா நம்ம இருக்கணும். சரியா? அவ ஞான பயணம் இப்ப இப்படி தலையை குனிஞ்சு போட்டு இருக்கிறது இல்ல. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஞான பயணம் உடம்புக்குள்ள சுத்தி வருவது அகமுக பயிற்சி இல்லையா? அகத்தொழில். உடல் உறுப்புகளை அறிந்து குரு கையோட மன தெளிவை அடைவதற்கு தான் இந்த ஞான பயணம் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்வோம் வளம்.